சுப்பிரமணியக் கடவுளே! கருணையே வடிவான இறைவா! எங்களிடத்தில் பக்தியும் கிடையாது, நம்பிக்கையும் இல்லை. உன்னை சரியான முறையில் வணங்குவதற்கோ தியானம் செய்வதற்கோ எங்களுக்குத் தெரியவில்லை. நாங்கள் உன் குழந்தைகள். எங்கள் வழியைத் தவறவிட்டு இலட்சியத்தையும் உன் திருநாமத்தையும் மறந்துவிட்டோம். இரக்கமுள்ள தந்தையே! இந்த வழி தவறிய குழந்தைகளை மீட்டு அவர்களைப் பேணிப் பாதுகாத்து உன் அருளையும் ஆசியையும் வழங்க வேண்டியது உன் கடமையல்லவா? அன்னை வள்ளியே! எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேச மாட்டாயா? இந்த உலகிலுள்ள உணர்ச்சிகள் எல்லாவற்றுள்ளும் மிகச் சிறந்தது ஒரு தாய்க்குத் தன் குழந்தைகளிடமுள்ள அன்புதான். நாங்கள் பயனற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் மாறிவிட்ட போதிலும் எங்களை மன்னிக்க வேண்டும். கடமை யுணர்ச்சி உள்ளவர்களாகவும் நன்றியுள்ளவர்களாகவும் எங்களை மாற்றிவிடு. இக்கணம் முதல் நாங்கள் உன்னைச் சார்ந்தவர்கள். எப்பொழுதும் உனக்குரியவர்கள். சரியான பாதையிலிருந்து தவறிவிட்ட மக்களை நெறிப்படுத்தி அறிவு புகட்டி திருத்தி உருவாக்க வேண்டியது தாயின் கடமையல்லவா? உன்னிடமிருந்து எங்களை பிரிக்கும் பெரும் பிளவு அல்லது திரையை நீக்கிவிடு. எங்களை வாழ்த்தி அறிவூட்டி உன் தாமரைத்தாள்களில் எங்களைச் சேர்த்துக்கொள். இன்னமும் சொல்ல வேண்டியது எங்களுக்கு ஒன்றுமில்லை. இதுதான் நாங்கள் உனக்கும் உன் இறைவனாகிய சுப்பிரமணியக் கடவுளுக்கும் விடுக்கும் உண்மையான உருக்கமான வேண்டுகோளும் பிரார்த்தனையாகும்.